மீனாட்சி பேரனை மடியில போட்டு கொஞ்சிட்டு இருந்தா. ரொம்ப சிரமப்பட்டு சீப்பட்டு சின்ன பின்னமாயி நொந்து பொறவு போகாத கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டி கயிறு கட்டி தொட்டில் போட்டு சாமி கும்பிட்டு பிறந்தவன் இவன். அதான் சந்தோஷம், பெருமை. அத லட்சுமி கிண்டல் பண்ணா. பீத்தி பெருங்கடா எங்க வீட்டு எருமக்கடான்னு ஏன் பேச மாட்டா? அவளுக்கு 3 பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்தவன்னா வயித்து தூக்கிட்டு வந்துருவாளுக. இவ கிடந்து அவளுகளுக்கு பிரசவம் பார்த்து குழந்தைய வளர்த்து அனுப்புறதுக்குள்ள தாலி வந்து போயிரும். ஒருத்தி மாத்தி ஒருத்தி வந்துட்டே இருப்பாளுக. புள்ள பெக்க எப்ப பார்த்தாலும் அவ வீட்டு முன்னாடி பீத்துணி காஞ்சுகிட்டு தான் கிடக்கும். அந்த சலிப்புல மீனாட்சி கொஞ்சறத பார்த்து மேவாய தோல்ல அடிச்சுக்கிட்டா. மீனாட்சி மகளை சொந்தத்துலதான் கட்டி கொடுத்திருந்துச்சு. அவ புருஷனோட தங்கச்சி மகனுக்கு தான். அவ வாக்கப்பட்டு இருந்தா. சின்ன வயசு அவனுக்கு 24, மகளுக்கு 18. கல்யாணம் பண்ணவன வெளியூர்ல தனி கொடுத்தன வேற. போன 2வது மாசமே மகள் லெட்டர் போட்டா மீனாட்சிக்கு, தீட்டு தள்ளி போகுதுன்னு. மீனாட்சிக்கு சந்தோஷம், மக மாசமா ஆயிட்டான்னு. ஆனா அந்த சந்தோஷம் நிலைக்கல. திரும்ப மகள் லெட்டர் போட்டா. அவரு குழந்தை இப்ப வேணாங்கிறாரு, இப்ப தானே கல்யாணம் ஆச்சு, கொஞ்ச நாள் ஃப்ரீயா இருக்கலாம், வயசு இருக்குல்ல, நிதானமா பெத்துக்கலாம்னு சொல்றாருன்னு எழுதியிருந்தா. மீனாட்சிக்கு பகீர்னு ஆகி போச்சு. என்ன சொல்லிப்புட்டா, சிரிக்கி மக மொத மொத நின்னு இருக்கு, அத வேணான்னு சொல்றாளே, இது நல்லதுக்கா, பாவம் இல்லையா, புள்ளைய போய் கொல்றேன்னு சொல்றாளேன்னு கிளம்பி மக வீட்டுக்கே போயிட்டா. அங்க போய் மகளை திட்டுனா, வேணாம்னு இருந்தா அதுக்கேத்த வழிகளை பண்ணி இருக்க வேண்டியது தானே, அப்ப விட்டுப்புட்டு இப்ப கலைக்கிறேன்னு சொல்றியே, இது நல்லதுக்கா? புள்ள சாமியா பார்த்து குடுக்கறது, வேணாம்ன்றப்ப நிறுத்திக்கிறதும் வேணுங்கிறப்ப கிடைக்கிறதும் நம்ம கையில இல்ல, ஒழுங்கா பெத்துக்கிற வழிய பாருன்னு திட்டுனா. ஆனாலும் அவ மக பிடிவாதமா இருந்தா. அம்மா அவரு காஷ்மீர் டூர் புக் பண்ணி இருக்காரு, அடுத்த மாசம் போறோம், அப்ப புள்ளத்தாச்சியா போனா டூர் என்ஜாய் பண்ண முடியாது, நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னா. மீனாட்சி மக கைய புடிச்சு கெஞ்சினா, வேணாண்டி நல்லா யோசனை பண்ணுன்னு. ஆனாலும் அவ கேட்காம களைச்சிட்டா. 2-3 நாள் இருந்து மகளுக்கு ஒத்தாசையா இருந்து பாத்துட்டு மகளுக்கு நல்லது பொல்லாத வச்சு கொடுத்து உடம்ப தேத்தி விட்டுட்டு ஊர் திரும்பினா மீனாட்சி. மக டூர் போயிட்டு வந்தா. வந்து இதே மாதிரி லெட்டர் போட்டா, அம்மா தள்ளி போகுதுன்னு. மீனாட்சிக்கு கொஞ்சம் மூச்சு வந்துச்சு, நல்ல வேளை நின்னுக்குச்சுன்னு. ஆனா 3வது மாசம் மக வீட்டுக்காரர் போன் பண்ணாரு. அத்தை அவளை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கேன், வலி அதிகமா இருக்குன்னு, கொஞ்சம் வாங்க, எனக்கு பயமா இருக்குன்னு. மீனாட்சி அடிச்சு புடிச்சு ஓடி வந்தா. அதுக்குள்ள மகளுக்கு தீட்டுப்பட ஆரம்பிச்சிருச்சு. அந்த டாக்டர் சீதாலட்சுமி சொன்னாங்க, கரு நின்ன பின்னாடி தீட்டு போறது நல்லது இல்ல, களைச்சிடலாம், இல்ல நாட்டி பின்னாடி பிரசவத்துல பிரச்சனை வரலாம், குழந்தைக்கு ஏதாவது ஆயிடலாம், களைக்கிறது நல்லதுன்னு ஆலோசனை சொன்னாங்க. அப்ப மீனாட்சி சொன்னா மக கிட்ட, அப்பவே சொன்னேன் கேக்கல பாரு, நீதான் சிரமப்படுறேன்னு கண்ணு கலங்கி சொன்னா. மகளும் அம்மா மடியில விழுந்து அழுதா. ஆமா அம்மா நீ சொன்னது கேக்கல, இப்ப அவஸ்தைப்படுறேன், கழிச்சிடுறதுன்னு முடிவாயிடுச்சு. கழிச்சு 3 நாள் ஆஸ்பத்திரியில இருந்துட்டு வீட்டுக்கு வந்தா. மக அவ உடம்பு ரொம்ப வீக்கா இருந்துச்சு, வலி வேற. அதனால 10 நாள் தங்கி மகளை கவனிச்சு உடம்பு தேத்தி விட்டா. திரும்ப ஊருக்கு கிளம்புறப்ப மருமகனை கூப்பிட்டு சொன்னா, இனிமே நீங்க தான் பாத்துக்கணும், ரொம்ப வீக்கா இருக்கா, பாத்து நடந்துக்கங்கன்னு பட்டும் படாம சொல்லிட்டு கிளம்புனா. ஆனா 2 வருஷம் எதுவும் நிக்கல. மக கிட்ட சாடையா கேட்டு பார்த்தா, ஊர்ல எல்லாம் விசாரிக்கிறாங்க, என்ன விசேஷம் உண்டான்னு, நீங்களா தள்ளி கிள்ளி போட்டிருக்கீங்களான்னு. அதுக்கு மக சொன்னா, இல்லம்மா வயித்துல தங்க மாட்டேங்குதுன்னு அழுதா. இதுக்கு நடுவுல அவ மாமியா சாடமாடையா பேச ஆரம்பிச்சுட்டா, வேணா குழந்தைய தத்து எடுத்துக்கலாம்னு. ஏன்னா மக புருஷனோட தம்பி அவருக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணி 2 பொண்ணுகளை பெத்து வச்சிருந்தா. 3வது மாசமா வேற இருந்தா. வருஷம் 3 ஆக போகுது. டாக்டரை பாத்தீங்களான்னு மகளை கேட்டா. அதுக்கு டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்னும் குறையில, சில மாத்திரை கொடுத்திருக்காங்க, அவங்க சொல்ற மாதிரி மாத்திரை பயன்படுத்தினா கர்ப்பப்பை நல்லா வெளுப்பெறுமா, அப்புறம் சரியாகுமான்னு சொன்னா. 3வது வருஷம் தீட்டு நின்னுச்சு. மீனாட்சி மாரியம்மன் கோயில தொட்டி கட்டி போட்டா. அதுல மாதுளம் பில்ல வச்சு வேண்டிக்கிட்டா. அது போக முந்தானி பிச்சை எடுக்கணும், நல்ல பலன் தரும்னு ஒரு அம்மா சொன்னது கேட்டு முந்தானி பிச்சை எடுத்து அதை சோறாக்கி மண் சோறு சாப்பிட்டா. எல்லாம் மகளுக்காக குலதெய்வம் கோயில கெடா வெட்டி பூசை போட நேத்திக்கடன் செஞ்சா. அழகர் கோயில்ல பசுதானம் செய்யறதா வேண்டிக்கிட்டா. 4 மாசம் ஆச்சு. மக நல்லபடியா இருந்தா. ஊர் நாட்டு வழக்கப்படி மகள் 5வது மாசம் மருந்து குடிக்க கூட்டியாரணும். ஆனா டாக்டர் சொல்லிட்டாரு, பிரயாணம் பண்ணக்கூடாது, ரெஸ்ட்ல இருக்கணும்னு. அப்ப வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நாகம்மா கிட்ட கேட்டா என்ன பண்ணலாம்னு. அவ சொன்னா, நான் பவுடர் மாதிரி ஒண்ணு குடுக்கறேன், அது அழகர் கோயில் தீர்த்தத்துல துளசி போட்டு இதையும் கலந்து சாமியை கும்பிட்டுட்டு குடு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னா. அது மாதிரியே மகளுக்கு செஞ்சா. அடுத்து அவங்க வீட்டுல வளகாப்பு நடத்தி வீட்டுக்கு கூட்டியாந்தாச்சு. இனி பிரசவம் இங்கதான் பாக்கணும். 8-9 மாசங்கள்ல கிராஸ் ரோட்ல ஆஸ்பத்திரி வச்சிருக்கிற விமலா டாக்டர் கிட்ட கொண்டு போய் 15 நாளைக்கு ஒரு தடவை செக் பண்ணிட்டு வருவா. அப்ப அவங்க பிரசவ டேட் குறிச்சு கொடுத்தாங்க. அப்ப சொன்னாங்க, நீங்க பிரசவத்துக்கு பிரைவேட்டுக்கு போக வேணாம், நம்ம பெரிய ஆஸ்பத்திரியில சேர்த்து விடுங்க, நான் பாத்துக்கிறேன், கவலை வேண்டாம்னு. அதே மாதிரி சொன்ன தேதியில பெரிய ஆஸ்பத்திரியில சேர்த்து கூடவே இருந்தா மீனாட்சி. அங்க ஏகப்பட்ட பொம்பளைங்க அட்மிட் ஆயிருந்தாங்க. ஒரு நாளைக்கு 50-60 பிள்ளைங்க பிறந்துட்டு இருந்துச்சு. ஹோட்டல்ல இட்லி அவிக்கிற மாதிரி பிள்ளைங்க பிரசவம் பார்த்துட்டு தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இவ மகளுக்கா வலி வரவே இல்லை. நாள் தாண்டிருச்சு. சும்மாவே உட்கார்ந்து இருந்தா. மீனாட்சி திரும்ப திரும்ப கேட்டு இருந்தா வலி வந்துருச்சான்னு. ஆனா வரல. இப்ப மீனாட்சி சொந்தக்காரம்மாவ மக பக்கத்துல வச்சுட்டு கழுத்துல காதுல கிடந்த நகையெல்லாம் அடகு வச்சு காசை தூக்கிட்டு நேரா டாக்டர் விமலாவை பார்க்க போனா. அங்க அவங்க சொன்னாங்க, ஏமா கவலைப்படுற, எல்லாம் பாத்துக்கலாம், இது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியமா, ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட பிரசவம் பாக்குறோம், எதையும் சமாளிக்க வசதியும் நர்ஸ் டாக்டருக்கு இருக்காங்க, தேவையில்லாம ஆபரேஷன் பண்ண மாட்டோம், தேவைப்பட்டா செய்ய தயங்க மாட்டோம், காசை கொண்டு போய் பத்திரமா வச்சுட்டு பேர பிள்ளைங்களுக்கும் மகளுக்கும் செய்யணும்னு சொன்னாங்க. கருப்பு கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கிட்டு திரும்ப ஆஸ்பத்திரி வந்தா. மகளை வழி வந்து உள்ளார கூப்பிட்டுட்டு போயிருக்கிறதா சொன்னாங்க. கொஞ்சம் நிம்மதி வந்தாலும் சுகப்பிரசவம் ஆகணுமேனு கவலையா இருந்துச்சு. லேபர் வார்டுல பிரசவ வலியில பொம்பளைங்க கத்திட்டு இருந்தாங்க. அதுல இவளோட மக கத்துறது தனியா கேட்டுச்சு. அம்மா அம்மான்னு அலறுனா. மீனாட்சிக்கு அழுகையா வந்துச்சு மக கத்துறது கேட்டு. முந்தானியில கொண்டாந்த கருப்பு கோயில துண்ணூற நர்சம்மா கிட்ட கொடுத்து மக நெத்தியில பூச சொன்னா. அந்த நர்சம்மா வாங்கிட்டு போய் பூசி விட்டா. அதுக்கு நடுவுல ஆயாம்மா வந்து கேட்டுச்சு, மீனாட்சி யாருமான்னு. ஏன்னு கேட்டப்ப ஆயா சொல்லுச்சு, குழந்தை செத்து பிறந்திருக்காம்னு. இவ நெஞ்சு வெடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள ஆயா பேசன் பேரு மீனாட்சி, ஆறு கூட வந்திருக்கிறதுன்னு சொன்னப்ப போன உசுறு திரும்பி வந்துச்சு. அதுக்குள்ள விமலாமாவே வந்தாங்க. மீனாட்சியை கூப்பிட்டு, உன் மகளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, சுகப்பிரசவம், குழந்தை 4 கிலோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல கொண்டாந்து காமிப்பாங்கன்னு சொன்னப்ப அவங்க கைய பிடிச்சு கண்ணீர் விட்டா மீனாட்சி. இப்ப மகளை வார்டுல கொண்டாந்து போட்டாங்க. கொஞ்ச நேரத்துல புள்ளைய கொண்டாந்து மீனாட்சி கையில கொடுத்துச்சு நர்சம்மா.
பேரன் நல்லா வெயிட்டா இருந்தான். அதுக்குள்ள மருமக வந்து பார்த்துட்டு கண் கலங்கினான். இப்ப யாரு சேனை வைக்கிறதுன்னு நர்ஸ் கேட்டா. அப்ப மருமக சொன்னார், அத்தா நீங்க வைங்க, உங்க வேண்டுதலும் மன உளைச்சலும் தியாகமும் தான் புள்ளையா பிறந்திருக்கு, சேனை வச்சு பேர் வைங்கன்னாரு. சீனி தண்ணிய குழந்தை வாயில கரண்டியில வைக்கல குழந்தை சப்பி சாப்பிட்டுட்டு சிரிச்சுது. அந்த அழகமலையானோட பேரான கார்மேகம்னு பேர் வச்சா மீனாட்சி. ஏன்னா அது அவ அண்ணனோட பேரு. மதுரை மீனாட்சிக்கும் அண்ணன் அந்த கார்மேகம் தானே, கருப்புக்கும் அதானே அர்த்தம். கார்னா கருப்பு தானே. அதை பார்த்து மீனாட்சி மக கண்ணுல தண்ணி வந்துச்சு. அம்மா எம்பிட்டு கஷ்டம் உனக்குன்னு சொன்னான். அப்ப மீனாட்சி அவ கைப்பிடிச்சு, பிள்ளைங்க தான் என் உசுறு, அதுக்கு என்ன வேணும்னாலும் கஷ்டப்படலாம்னு சொன்னா கண் கலங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. விசாலாட்சி போன மாசமே சொல்லிட்டா அவளோட புருஷன் கிட்ட, இந்த தடவையும் தன்னோட பிறந்த நாள அந்த மனநலம் குன்றிய மற்றும் மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கான ஆசிரமம் நடத்துற பள்ளிக்கூடத்துலதான் கொண்டாடணும்னு அவ சொல்லிட்டா. அவர் மறுபேச்சு பேசுற பழக்கம் எப்பயும் கிடையாது. பேசிப்புட்டு அப்புறம் வாங்கி கட்டிக்கிறது யாரு? அங்க அவங்க சொன்னதுதான் சட்டம்னு குடும்பத்தை அமைதியா வச்சிருந்தாரு கைலாசம். அவங்களுக்கு பிள்ளைகளும் இல்ல, போகாத கோயில் குளம் இல்ல, பார்க்காத வைத்தியர் இல்ல. அது என்னமோ அவளுக்கும் அவருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. அதனால வருஷம் வருஷம் அங்க போய்தான் அவளோட பிறந்த நாள் கொண்டாடுறது வழக்கம். அன்னைக்கும் அப்படித்தான். ஏற்கனவே அவங்களுக்கு போன் பண்ணி சொல்லியாச்சு வாரம்னு. மத்தியான சாப்பாடு அங்கதான் குழந்தைகளோட. அது எப்பவும் நடக்கிறது தான். ஆசிரமத்துல சாப்பாடு எல்லாம் தயாரிடுச்சு. மணி 12 ஆயிடுச்சு. பிள்ளைகள் எல்லாம் காத்திருக்காங்க பசியோட. ஆனா விசாலாட்சி போன் அடிச்சா போய்கிட்டே இருக்கு, யாரும் எடுக்கல. சரி வந்துட்டு இருப்பாங்க போலன்னு சமாதானப்படுத்திட்டாங்க. ஆனா நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. அதுல ஒரு அம்மா சொல்லி சலிச்சுக்கிச்சு, சொன்னா சொன்ன நேரத்துக்கு வரமாட்டாங்க, பிள்ளைங்க பசி தெரியாத ஜென்மங்கன்னு. அதுக்கு ஒரு ஆசிரியர் சொன்னாரு, பொறுங்க வந்துருவாங்கன்னு. பிள்ளைங்க எல்லாம் நெளிய ஆரம்பிச்சிடுச்சு பசியில. ஆனா ஒன்னும் தகவல் இல்ல. இப்ப எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தமா போச்சு, என்ன இப்படி பண்ணுறாங்களேன்னு. அப்ப கைலாசத்துக்கிட்ட இருந்து போன் வந்துச்சு. மணி 1:15, பிள்ளைங்களை சாப்பிட சொல்லுங்க, நாங்க வர முடியலன்னு. அதை முதல்ல சொல்ல வேண்டியது தானே, இம்புட்டு நேரம் கழிச்சு சொல்லுவாங்களான்னு அந்த அம்மா அழுத்துக்கிட்டு சாப்பாடை பரிமாறினாங்க. குழந்தைங்க கடவுள் வாழ்த்து பாடிட்டு அன்னைக்கு சாப்பாடு கொடுத்தவங்களுக்காக ப்ரே பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்ப மணி 1:45. 3 மணிக்கு கைலாசம் கார்ல வந்து இறங்கினாரு. வந்து மன்னிப்பு கேட்டாரு தாமதமானதுக்கு. பிள்ளைகள் எல்லாம் சாப்பிட்டாங்களான்னு கேட்டாரு. ஆமான்னு சொன்னாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, லேட்டானதுனால கொஞ்சம் மீந்து போச்சுன்னு சொன்னாங்க. அப்ப நான் தழுத்தலுக்கு கைலாசம் கேட்டாரு, எனக்கு சாப்பாடு கிடைக்குமான்னு. அவங்க பதறி போயிட்டாங்க. ஐயா நீங்க போய் இங்க அதுவும் ஆறிப்போன சாப்பாட்டை போயின்னு தயங்கினாங்க. கொண்டாங்க இதனாலும்னு சொன்னவொடனே, ஐயா தயிர் சாதமும் ஊறுகாயும் தான் இருக்கு கொண்டாரவான்னு கேட்டாங்க. கொண்டாங்கன்னு வாங்கி சாப்பிட்டாரு. அப்ப அவர் கண்ணு கலங்குச்சு. சாப்பிட்டுட்டு கண்ணை தொடச்சிட்டு அவர் சொன்னாரு, காலையில நடந்த விஷயத்த இங்க வாரதுக்கு வெள்ளனவே விசாலாட்சி தயாராயிட்டா. அவரும் கிளம்பிட்டாரு. மாடிப்படியில இருந்து இறங்கி வரப்ப விசாலாட்சி கால் ஸ்லிப் ஆகி படியில விட்டுட்டா. தலையில நல்லா அடி, ரத்தம் கொட்டுது. கைலாசத்துக்கு படபடப்பாயிடுச்சு. வேலைக்காரவர்களை கூப்பிட்டு கத்துனார். ஓடியாந்தாங்க. உடனே கார்ல தூக்கி போட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க. அங்க கொண்டு போனா அவங்களுக்கு அடி ரொம்ப பலம், ரத்தம் வேற நிறைய போயிருக்கு, நினைவு திரும்பல. ஐசியூல வச்சுட்டாங்க. 24 மணி நேரம் ஆனப்புறம் தான் எதுவும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. பதட்டத்தோட அவரு இருந்தார். என்ன நடக்கும்னு தெரியல. அப்பதான் கடிகாரத்தை பார்த்தாரு. மணி 1:10. ஆசிரம ஞாபகம் அப்பதான் வந்துச்சு. ஐயோ பிள்ளைங்க சாப்பிடாம கிடக்குமேன்னு பதறி போய் ஃபோன் பண்ணி சாப்பிட சொன்னாரு. மணி 1:45 அப்ப உள்ளார இருந்து நர்ஸ் வந்தாங்க. இவர் பதட்டத்தோட என்னாச்சு அவங்களுக்குன்னு கேட்டாரு. அந்த நர்ஸ் சொன்னாங்க, அம்மாவுக்கு நினைவு திரும்பிடுச்சு, இனி பயம் இல்ல. ஆனா ஆச்சரியமா இருக்கு இவங்களுக்கு இவ்வளவு சீக்கிரமா நினைவு திரும்புதுன்னு, உங்க வேண்டுதல் தான் காப்பாத்திருக்குன்னு. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. பதட்டத்துல அவர் வேண்டுதல் பண்ண கூட மறந்து இருந்தத. அப்புறம் யார் வேண்டியிருப்பான்னு யோசிச்ச போதுதான் நினப்பு வந்துச்சு. போன தடவை ஆசிரம் போனப்ப இன்னைக்கு சாப்பாடு கொடுத்து நல்ல உள்ளங்களுக்காக ப்ரே பண்ணுவோம்னு சொல்லி ப்ரே பண்ணிட்டு குழந்தைங்க சாப்பிட்டது. அவர் டைம் பார்த்தாரு, மணி அந்த நேரம் தான். அந்த குழந்தைகளோட பிரேயர் தான் விசாலாட்சியை காப்பாத்திருக்குன்னு தெரிஞ்சதும் உடனே கிளம்பி ஆசிரமத்துக்கு வந்தார். ஆசிரமத்துல இருந்தவங்களுக்கே ஆச்சரியமா போச்சு. அப்ப அங்க இருந்த சாமியார் சொன்னார், அதான் பிரார்த்தனையின் வலிமைன்னு. கைலாசம் அங்க இருந்த அத்தனை குழந்தைகளும் கையெடுத்து கும்பிட்டார். இதுதான் கோவில், இங்க நீங்க கொடுத்த மீந்து போன தயிர் சாதம் தான் பிரசாதம்னு கண்களில் நீர் வழிய சொல்லிக்கிட்டே அங்க ஆசிரமத்துல அந்த பிள்ளைகளை வழக்கம் போல பச்சை மண்ணா சிரிச்சதுங்க. அது கடவுளே சிரிச்ச மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.